Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒனில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலுடைய மேல் பகுதியை ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு ரீயூஸ் பண்ணிக்க போகிறோங்க. பாருங்கள், அந்த பாட்டிலுடைய மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு மூடியை கழட்டி வச்சுருங்க. இப்போ நம்ம மேல் பகுதியிலிருந்து ரெண்டாக வந்து கட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக சென்டராக வந்து அப்படியே கட் பண்ணி ரெண்டு போர்ஷனாக இதை வந்து எடுக்க போகிறோங்க. பாருங்கள், நான் எப்படி கட் பண்ணுறேனோ அந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே கட் பண்ணும்பொழுது கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக கட் ஆகுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சிசர் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி முடித்த பிறகு இந்த போர்ஷன்ஸை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதை இன்னும் கொஞ்சம் சைடில் நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது, ரெண்டு கார்னரில் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த போர்ஷன்லேயும் ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு கேப் விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணி விட்டுட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை இந்த மாதிரி வெளிப்பக்கமாக வளைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இது எதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி தாழ்பால்லாம் உடஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த தாழ்பால் மாத்திரை வரலும் நம்ம அப்படியே விட்டு வைப்போங்க. அது வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். டோர் ஓப்பன் ஆகிட்டு ஓப்பன் ஆகிட்டு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பாட்டிலை யூஸ் பண்ணி டெம்ப்ரவரியாக நம்ம ஒரு லாக் வந்து ரெடி பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கரெக்டாக தேவையான அளவுக்கு இந்த பாட்டிலை ஹைட்லாம் பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணி எடுத்து முடித்த பிறகு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லைங்களா, அந்த சைடில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பிளாஸ்டிக்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வெளிப்பக்கமாக வளைச்சி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணி தான் இதை வந்து கதவுல வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். நீங்கள் பேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ஆணி எடுத்து, அதாவது ஸ்க்ரூலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்க்ரூ வச்சு லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக லாக் ஆகிடும். என்னால் வந்து அந்த ஸ்க்ரூ வச்சு லாக் பண்ண முடியாது அப்படின்றதால நான் வந்து ஜஸ்ட் க்ளூ அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைடும் ரெண்டு ரெண்டு ஸ்க்ரூ வந்து வச்சு லாக் பண்ணி விட்டுருங்க. லாக் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த் வரலாம் கூட உங்களுக்கு இந்த பாட்டில் வந்து தாழ்பாலாக சூப்பராக வேலை செய்யுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அந்த மூடியை கழட்டிட்டீங்க அப்படின்னா டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி முடித்த பிறகு ஒன்றா வச்சு இந்த மூடியை வந்து டைட்டாக போட்டு விட்டுடலாங்க. நீங்கள் ஸ்க்ரூ யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் பாட்டில் பிரிஞ்சு வரவே வராதுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸு. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் டூவில் இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட்லாம் வாங்கினா பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாக்ஸை நம்ம பேஸ்ட் எடுத்துகிட்டு தூக்கி போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த பாக்ஸுடைய மேல் பகுதியை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிஃப்ட் ரேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணியிருக்க கிஃப்ட் ரேப்பரை அந்த கோல்கேட் பாக்ஸுக்கு மேலே அழகாக ஒட்டி விட்டுடலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ஸ்ரீ நவன்யா, சித்திகா டிராயிங், அன்னபூரணி, கனகவல்லி, சௌமியா, மோகன் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சுட்டு ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சுட்டேன். இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஒட்டி முடித்த பிறகு டாப்பில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்பக்கமாக மடித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சென்டிமீட்டர் கேப் இருக்க மாதிரி அழகாக மடித்து ஒட்டி விட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அழகாக ஒரு ஃபிங்கர் யூஸ் பண்ணி ஈஸியாக நம்ம ஒட்டி முடிச்சிடலாம். உங்ககிட்ட சின்ன பாக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் கோல்கேட் பாக்ஸ் பெருசு இருக்கும் இல்லைங்களா, அதையுமே இந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை பாதியாக கட் பண்ணிட்டும் யூஸ் பண்ணலாம், இல்லை அப்படியே வேணால் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பாட்டம்லேயும் வந்து நான் கிஃப்ட் ரேப்பர் கட் பண்ணி அழகாக ஒட்டி விட்டுறேங்க. ஃபுல்லாக எல்லா பக்கங்களையும் நம்ம கட் பண்ணி ஒட்டியாச்சு. இப்போ நம்மளுக்கு பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சுது. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒட்டி முடித்த பிறகு நல்லா ஆற வச்சு எடுத்துருங்க ஃபேன் காற்றுல. அடுத்தது நான் வந்து டபுள் சைட் டேப் எடுத்திருக்கேன். இந்த டபுள் சைட் டேப்பை வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸுடைய ஒரு சைடில் மட்டும் ஒட்டி விட்டுக்கோங்க. இது டபுள் சைட் டேப் தான். எதுக்காக ஃபெவிகால் அப்ளை பண்ணுறேன்னு கேட்குறீங்களா? இது வந்து லாஸ்ட்டு டேப்புங்க, லாஸ்ட்டு ரோல் அப்படின்றதால ஒரு சைடு தாங்க ஒட்டும். ஸோ அதனால தான் நான் வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அந்த டபுள் சைட் டேப்புடைய இன்னொரு சைடில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அழகாக பீரோ கண்ணாடி பக்கத்தில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா சீப்பு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சீப்பு வந்து தலைவாரும்பொழுது அடிக்கடி தேடிக்கிட்டே இருப்போம், குழந்தைங்க எங்கேயாச்சும் தூக்கி போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அழகாக ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி அது உள்ளே போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கண்ணாடி பக்கத்துலேயே சீப்பு இருக்கிறதால மிஸ் ஆகாது, டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கவும் முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் த்ரீல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி சைஸில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பாக்ஸை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மூடியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னை வந்து கேஸ் ஸ்டவ்வில் நம்ம ஹீட் பண்ணிவிட்டு போட்டோம் அப்படின்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஜஸ்ட்டு பின்னு தான் யூஸ் பண்ணணும், பெரிய பெரிய சிசர்லாம் யூஸ் பண்ணாதீங்க ஹோல்ஸ் போடுறதுக்கு. பின் யூஸ் பண்ணிங்க அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் நிறைய ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி போட்டு முடித்த பிறகு இந்த பாக்ஸை வந்து ஒன் டைம் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த பாக்ஸை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்கு உள்ள கோதுமை மாவு நான் ஃபில் பண்ணிக்கிறேங்க. கோதுமை மாவை ஃபில் பண்ணிவிட்டு இதை வந்து சப்பாத்திலாம் சுடும்பொழுது நம்ம மாவு ஒரு பாத்திரத்தை தனியாக எடுத்து வச்சுருப்போம் சப்பாத்தி உருட்டுறதுக்காக.
நம்ம எப்படி தான் கரெக்டாக எடுத்தாலும் கடைசியாக கொஞ்சம் மாவு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியெல்லாம் உருட்டி முடித்த பிறகு வீணாக தான் போயிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குட்டி பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு மாவை நம்ம இந்த மாதிரி அழகாக அந்த பாக்ஸை யூஸ் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகப்படியான மாவும் உங்களுக்கு கீழே கொட்டாமல் சிந்தாமல் இருக்கும். தேவையான அளவுக்கு மாவும் கரெக்டாக வந்து உங்களுக்கு கிடச்சிருங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணும்பொழுது பாருங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு மட்டும் வெளியே வருதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி சுட்டு முடித்த பிறகு இந்த பாக்ஸை வந்து அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டு இன்னொரு டைம் சப்பாத்தி சுடும்பொழுது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாவில் நம்ம கை வைக்கல அப்படின்றதால ஈரம் பட்டிருக்காது, அதனால் அந்த மாவு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இதுவே நம்ம நார்மலாக கிண்ணத்தில் வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா கை வச்சு கை வச்சு யூஸ் பண்ணுவோம். அந்த மாவு மீந்து போச்சு அப்படின்னா அதை நம்ம தூக்கி குப்பையில் தான் போடுவோம். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம சாதம்லாம் வடித்தோம் அப்படின்னா அந்த தண்ணி கஞ்சி தண்ணியை வந்து தூக்கி கீழே தான் ஊற்றிடுவோம். அப்படி கீழே ஊற்றாமல் அந்த கஞ்சி தண்ணியவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த கிச்சன் டவல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பு, கேஸ் ஸ்டவ், கிச்சன் மேடை இது எல்லாத்தையுமே தொடச்சி தொடச்சி அந்த கிச்சன் டவலே பிசு பிசு பிசுன்னு இருக்குங்க. நம்ம என்ன தான் சோப்பு போட்டு வாஷ் பண்ணாலும் கையும் பிசு பிசுன்னு ஆகிடும். அந்த கிச்சன் டவலில் இருக்கக்கூடிய அந்த பிசு பிசுப்பு தன்மையும் போகவே போகாது. இந்த மாதிரி நீங்கள் சாதம் வடித்த தண்ணியில் தண்ணி சூடாக இருக்கும்பொழுதே அந்த கிச்சன் டவலை உள்ளே போட்டு நல்லா மூழ்கிற மாதிரி அழகாக வந்து அமுக்கி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சோப்புலாம் யூஸ் பண்ண வேண்டியதே இல்லைங்க. நீங்கள் கையிலேயே வந்து கசக்கி எடுத்திங்கன்னா போதும், எல்லா அழுக்குமே ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி கையும் பிசு பிசுன்னு ஆகாது, துணியில் இருக்கக்கூடிய பிசு பிசுப்பு தன்மையும் போயிடுங்க. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. நான் சோப்புலாம் எதுவுமே யூஸ் பண்ணல, ஜஸ்ட் கையில் தான் வாஷ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு சோப்பும் மிச்சம், கையெல்லாம் பிசு பிசுன்னு ஆகாமல் துணியும் வந்து சூப்பராக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடில் வாஷ் பண்ணும்பொழுது ஒரு டூ டைம்ஸ் தண்ணியில் வந்து இந்த துணியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா கஞ்சி தண்ணியில் வாஷ் பண்ணணும் இல்லைங்களா, மொட மொடன்னு இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு ரெண்டு முறை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக வந்து கிச்சன் டவல்ஸை கையெல்லாம் பிசு பிசுன்னு ஆகாமல் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இந்த கிளாத்தையும் பாருங்கள், டவல் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மை இல்லவே இல்லைங்க. நீங்களும் உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கிச்சன் டவல்ஸ் ரொம்ப பிசு பிசுன்னு இருந்துச்சு அப்படின்னா சோப்புலாம் போடுறதை விட இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எரிச்சலான வேலைன்னு கூட சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டுடைய தோலை உரிக்கிறதுங்க. அந்த பூண்டு தோலை ஈஸியாக எப்படி உரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சுருங்க. வச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவுக்கு பூண்டு பல்லை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. அரை மணி நேரன்றது இல்லை, நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி முடித்த பிறகு கடைசியாக இந்த பூண்டை நீங்கள் உரிக்க ஆரம்பிச்சிடலாம். உரிச்சிங்க அப்படின்னா அதனுடைய தோல் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். நம்ம நார்மலாக அப்படியே வந்து உரிக்கும்போது நகை கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக சட்டுன்னு நம்ம கை வலிக்காமல் நகை கண்ணெலாம் வலிக்காமல் க்ளீன் பண்ணி முடிச்சுக்கலாங்க. நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் பூண்டு உரிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக வீட்டில் லேடிஸ் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி உரிச்சிட்டு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு நல்லா வந்து ஏர்டைட் கண்டெய்னராக இருக்கணும். அதில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையும் எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.